கமல் அவர்கள் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கல. தமிழ் மக்கள் எங்கள் உறவு நான் சொன்னது சரின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அவர் ஆனா இன்னொரு பக்கம் மன்னிப்பு கேட்டாதான் என்ன அப்படின்னு பல கட்சி தலைவர்களே சொல்றாங்க.
அது எப்படிங்க செய்யாத தவறுக்கு ஒருத்தர் எப்படிங்க மன்னிப்பு கேட்க? இதே கமல் தான் வந்து மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன், மன்னிக்கிறவன் மகா பெரிய மனுஷன் சொல்லியிருக்கிறார். தப்பே செய்யாமல் ஒருத்தர் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? போகிற வர்றவங்கள்ட்டெல்லாம் நினைச்ச நேரத்துக்கு மன்னிப்பு கேட்க முடியுமா? அவர் ஒரு கருத்தை சொல்றாரு, சகோதர மொழிங்கிறாரு. ஒரு ஒரு அன்பை வெளிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. நீங்க சண்டை போடும்போது டேய் என் மொழி தாண்டா உன்னோட மொழியோட பெருசுன்னு சொல்லியிருந்தா கட்டாயமா அது மன்னிக்க முடியாத குற்றம். ஆனால் அப்படி சொல்லல. ஒரு அன்பை தெரிவிக்கும் பொழுது நீ என்னோட சகோதரன் அப்படின்னு சொல்றாரு அவர். உன் மொழியும் என் மொழியும் வேற இல்ல, உறவு தானேன்னு சொல்றாரு. இதை பாசிட்டிவா எடுத்துக்காம எப்படி இப்படி நெகட்டிவா எடுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
இப்ப கட்சி பேக்கப்ல இருக்கிறதுனால அடுத்த அவர் மாநிலங்களவை எம்பி ஆகிற வாய்ப்பு இருக்கிறதுனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா தமிழ் மொழியை வைத்து அவர் அரசியல் பண்ணுகிறார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க.
திட்டமிடப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. அதனால இந்த தமிழை வச்சு அவர் ஒரு பிழைப்பு நடத்தணும்னோ இதை வச்சு அவர் படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியம் அவருக்கு எப்பவுமே கிடையாது. இன்னொன்று, அவர் தவறு செய்யலைங்கிறதுல உறுதியாக இருக்கார். அவர் எம்பியா இல்லைனாலும் அப்படிதான் இருப்பார். அவர் வந்து கட்சியே இல்லைனாலும் அவர் அப்படிதான் இருப்பார். அவர் உறுதியாக இருக்கார். சிம்பு வந்து இந்த படத்துல பெரிய அளவு ஸ்கோர் பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னொன்று, அதுக்கேற்ற மாதிரி கமல் வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் அவருக்கு கொடுத்துருக்கிறார். அந்த மேடையிலேயே சிம்பு வந்து கண்கலங்கினது நீங்கள் பார்க்கலாம். எங்கள் அப்பா ஒரு காலத்தில் என்னை வந்து நடிக்க சொல்லி வற்புறுத்தும் போது எனக்கு கோபம் வரும். ஆனால் அன்னைக்கு வந்து அவர் வற்புறுத்தினதுனால தான் நான் இன்னைக்கு கமல் சாரோட நடிக்கிறேன் அப்படிங்கிறத அவ்வளோ பெருமையாக அவர் சொல்கிறார். எங்கே திரும்பினாலும் thug life தக் லைஃப்னு ஒரு கடைகோடி மக்கள்கிட்ட கூட அந்த படம் போய் சேர்ந்துருக்கு. இன்னொன்று, இந்த படத்திற்கான பாடல்கள் எப்பவுமே ரகுமான் பாடல் வந்து வரும். படத்தில் ஏழு பாட்டு இருக்குன்னா ஒரு நாலு பாட்டு நல்லா இருக்கும், பாக்கி வந்து அப்புறம் போக போக நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஏழு பாட்டு ஏழும் அல்டிமேட்டாக அமைஞ்சுது. அப்போ இது எல்லாமே கூடி பாசிட்டிவான சைனாவே இருக்குது இந்த படத்துக்கு. அது ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆச்சுன்னா
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Thug life Kamal அவர்களோட முக்கியமான படமாக பார்க்கப்படுது. ஏன்னா மணிரத்னம் கூட பல வருடங்கள் கழித்து மீண்டும் இணைஞ்சிருக்காரு. ஸோ நிறைய எதிர்பார்ப்புகளோட ரிலீஸ் ஆகுது சார். உங்களை பொறுத்தவரையும் thug life எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது?
எனக்கு ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது அந்த படத்தின் மேலே. என்னென்னா, ஒரு நல்ல படத்திற்கு சூழல் வந்து கரெக்டாக அமையும். இப்போ இன்றைக்கி பாருங்கள், அந்த படத்துக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்துருச்சு. கமல் ஒரு கருத்தை சொல்ல அது கர்நாடகாவில் பெரும் பூதமாக வெடிக்க அது வேற மாதிரி போயிட்டுருக்கு. அப்போது எங்கே திரும்பினாலும் thug life தக் லைஃப்னு ஒரு கடைகோடி மக்கள்கிட்ட கூட அந்த படம் போய் சேர்ந்துருச்சு. இன்னொன்று, இந்த படத்திற்கான பாடல்கள் எப்போவுமே ரகுமான் பாடல் வந்து வரும்.
நாலு பாட்டு அஞ்சு பாட்டு, ஒரு படத்தில் ஏழு பாட்டு இருக்குன்னா ஒரு நாலு பாட்டு நல்லாயிருக்கும், பாக்கி வந்து அப்புறம் போக போக நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஏழு பாட்டு ஏழும் அல்டிமேட்டாக அமைஞ்சு போச்சு. அப்போ இது எல்லாமே கூடி இப்போ நான் அதை பாசிட்டிவான சைனாகவே இருக்குது இந்த படத்துக்கு. அது ஒரு வேளை ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
Okay sir. அந்த இதுக்கு முன்னாடி இப்போ நீங்க சொன்ன மாதிரியே நெகட்டிவான ஒரு விமர்சனம் கமல் அவர்கள் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கல. இன்னைக்கு பேசும்போது கூட தமிழ் மக்கள் எங்கள் உறவு நான் சொன்னது சரின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அவர் ஆனா இன்னொரு பக்கம் மன்னிப்பு கேட்டாதான் என்ன அப்படின்னு பல கட்சி தலைவர்களே சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் மன்னிப்பு கேட்டிருக்கணுமா?
அது எப்படிங்க செய்யாத தவறுக்கு ஒருத்தர் எப்படிங்க மன்னிப்பு கேட்க முடியும்? இதே கமல் தான் வந்து மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன், மன்னிக்கிறவன் மகா பெரிய மனுஷன் சொல்லியிருக்கிறார். அவர் டைலாக் வந்து வந்திருக்கு. ஆனால் அதுக்காக வந்து போகிற வர்றவங்கள்ட்டெல்லாம் நினச்ச நேரத்துக்கு மன்னிப்பு கேட்க முடியுமா? தப்பே செய்யாமல் ஒருத்தர் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, சகோதர மொழிங்கிறாரு, ஒரு ஒரு அன்பை வெளிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. நீங்கள் சண்டை போடும்போது டேய் என் மொழி தாண்டா உன்னோட மொழியோட பெருசுன்னு சொல்லியிருந்தா கட்டாயமாக அது மன்னிக்க முடியாத குற்றம். ஆனால் அப்படி சொல்லலை. ஒரு அன்பை தெரிவிக்கும் பொழுது நீ என்னோட சகோதரன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். உன் மொழியும் என் மொழியும் வேற இல்லை, உறவு தானேன்னு சொல்கிறாரு. இதை பாசிட்டிவாக எடுத்துக்காம எப்படி இப்படி நெகட்டிவாக எடுத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதே வந்து வேற ஒரு லாங்குவேஜ்லேருந்து வர்ற ஒரு நடிகர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்தினா நம்ம ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்போம், பாரு எவ்வளோ பாசமாக பேசுகிறாருன்னு. ஆனால் அங்கே அப்படி இந்த போஸ்ட் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது அங்கே உயர் அமைப்புலேருந்து கடைகோடி கூலி தொழிலாளி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கான். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. இதை இவ்வளோ தூரம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லையோன்னு கூட நமக்கு தோணுது.
ஓகே சார். சிவராஜ்குமார் அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து கமல் அவர்கள் பேசினது அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு கொஞ்ச நாள்லேயே மாற்றி சொல்றாரு. அவர் பேசினது எனக்கு சரியா கேட்கல, கமல் பேசினது தவறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த சேஞ்சுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, கட்டாயமாக அங்கே இருக்கிற அழுத்தம் தான். இன்னொன்று, மனசில் பட்டதெல்லாம் அவங்க அங்கே பேசிட முடியாது. அங்கே மக்கள் எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பேச முடியும். இதை பலமுறை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அவர் மாற்றி பேசுனதில் ஒன்றும் வியப்பு இல்லை, வேறு வழியும் இல்லை அவருக்கு. நம்ம அவரை வந்து ஒரு பரிதாபத்தோடு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கே தவிர இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார். ஒகேனக்கல் பிரச்சனை நடந்தப்ப, போராட்டம் நடந்தப்ப ரஜினி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அதற்கப்புறம் அங்கே வந்து தமிழர்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார். இப்போ தன்னுடைய ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் ஒரு மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டுட்டா பிரச்சனை முடிஞ்சிடும், அங்கேயும் படம் ரிலீஸ் ஆகிடும். இதுல கோர்ட் வேற இதாயிருக்கு. அப்படிங்கும்போது இப்போ கமலையும் ரஜினியையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு ரஜினி இங்கே இருக்காரு, கமல் இங்கே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கமலுக்கு இருக்கிற பிரச்சனை வேறு, ரஜினிக்கு இருக்கிற பிரச்சனை வேறு. எல்லாத்தையுமே நம்ம ஒரே மாதிரி பார்க்க முடியாது. இப்போ ரஜினியினுடைய அண்ணன் வந்து அங்கே இருக்கார், அவரை வந்து இவர் அப்பாவாக நினைக்கிறார்.
நான் என் அப்பா இல்லை, அந்த ஸ்தானத்திலிருந்து என்னை வளர்த்தவர் எங்கள் அண்ணன். இன்றைக்கும் அவருக்கான மரியாதையை அவர் கொடுத்துட்டே இருக்கார். அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அவருடைய சொத்துக்களில் ஏராளமானது கர்நாடகாவில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து கமல் பேசுகிற மாதிரி பேச முடியாது. அதனால் அவர் சுச்சுவேஷனை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரேடியாக வந்து கோடு போட்டு நீ அங்கே நில்லு நான் இங்கே நிற்கிறேன்னு சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சூழ்நிலை என்னங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதனால் இந்த விஷயத்தில் ரஜினி மீது சார்ஜ் வைப்பது நான் என்னால் பெருசாக ஏற்றுக்க முடியல.
Okay sir. இப்போ கமல் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கட்சியில் இல்லாத வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தால் அவர் வந்து நான் விஸ்வரூபம் டூ கூட நான் வெளியில் போயிடுறேன், நான் இந்தியாவிலே இல்லை வெளில போயிடுறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ கட்சி பேக்கப்பில் இருக்கிறதுனால அடுத்த அவர் மாநிலங்களவை எம்பி ஆகிற வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ் மொழியை வைத்து அவர் அரசியல் பண்ணுகிறார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஒரு அரசியலும் இல்லைங்க. நீங்கள் ஒரு வலிந்து ஒரு கருத்தை திணிப்பதற்கும் ரொம்ப இயல்பாக பேசுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது நீங்கள் பேசும்போதே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அவர் வந்து அந்த மேடையில் பேசுவதுங்கிறது ரொம்ப இயல்பாக வந்து விழுகிற வார்த்தை. இன்னொன்று, கமல் வந்து எழுதி வச்சுட்டு படிக்கிறவர் இல்லை, மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மேடையில் ஒப்பிக்கிறவர் இல்லை. அவர் ஸ்பான்டனிஸாக பேச ஆரம்பிச்சிருவார். அப்படி தான் கமலை வந்து நான் இத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மேடையிலையும் அவர் ரொம்ப ஸ்பான்டனிஸாக பேசுகிறார். அதனால் திட்டமிடப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. அதனால் இந்த தமிழை வச்சு அவர் ஒரு பிழைப்பு நடத்தணும்னோ இதை வச்சு அவர் படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியம் அவருக்கு எப்பவுமே கிடையாது. இன்னொன்று, அவர் தவறு செய்யலைங்கிறதுல உறுதியாக இருக்கார். நான் தவறாக எதுவும் பேசல, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிறாரு. அவர் எம்பியா இல்லைனாலும் அப்படி தான் இருப்பார். அவர் வந்து கட்சியே இல்லைனாலும் அவர் அப்படி தான் இருப்பார். அவர் உறுதியாக இருப்பார்.
ஓகே சார். தக் லைஃபை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது கமல் Kamal Haasan உக்கு அப்புறம் சிம்பு அவர்கள். ஒரு வளர்ந்து வரும் நடிகருக்கு இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு, அதுவும் ட்ரெய்லரில் பார்க்கும்போது கமலுக்கு ஈக்குவலாக எதிரில் நின்று சண்டை போடுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதையும் ட்ரெய்லரில் பார்க்கும்போது அவர் ஃபுல்ஃபில்லாக பண்ணியிருக்காருன்றது நமக்கு தெரியுது. சிம்புவை பற்றி சில வார்த்தை.
சிம்பு வந்து இந்த படத்தில் பெரிய அளவு ஸ்கோர் பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொன்று, அதுக்கேற்ற மாதிரி கமல் வந்து ஒரு பெரிய ஸ்பேஸ் அவருக்கு கொடுத்துருக்கிறார். அந்த மேடையிலேயே சிம்பு வந்து கண்கலங்கினது நீங்கள் பார்க்கலாம். எங்கள் அப்பா ஒரு காலத்தில் என்னை வந்து நடிக்க சொல்லி வற்புறுத்தும் போது எனக்கு கோபம் வரும். ஆனால் அன்னைக்கு வந்து அவர் வற்புறுத்தினதுனால தான் நான் இன்னைக்கு கமல் சாரோட நடிக்கிறேன் அப்படிங்கிறத அவ்வளோ பெருமையாக அவர் சொல்கிறார். அதுக்கு காரணம் என்னென்னா கமல் நடந்து கொண்ட விதம். கமலோடு நீங்கள் நடிக்கும்போது அது வந்து சாதாரணமான விஷயமே கிடையாது. இப்போ அந்த கழுத்தை நெரிக்கிற காட்சியை வந்து சிம்பு விவரிச்சதை நீங்கள் பார்த்துருக்கலாம். கழுத்தை நெறின்னு சொல்லிட்டாரு மணிரத்னம். கமல் கழுத்தை நம்ம எப்படி நெரிக்க முடியும்னு ரொம்ப பயந்து பயந்து அவர் நெரிக்கும் போது, இல்லை இன்னும் வேகமாக இன்னும் வேகமானு அவர் சொல்லும்போது இவர் நிஜமாவே வந்து கழுத்து நெறிப்படுறாரா அல்லது உள்ளபடியே நடிக்கிறாரா எதுவுமே அவருக்கு புரியாமல் அந்த காட்சியில் தடுமாறி நடித்ததெல்லாம் சிம்பு சொன்னார். அப்போது கமல் வந்து அந்த காட்சியில் நடிக்க ஒத்துக்கிட்டது, தன்னை விட இன்னொரு ஸ்டெப்பு மேலே போகிற அளவுக்கு ஒரு கேரக்டர் அவர் கொடுக்க வச்சது. ஸோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக கமலையும் இந்த நேரத்தில் பாராட்டணும். அதை சரியாக உணர்ந்து பல மேடைகளில் அதை பதிவு பண்ணுறாரு பாருங்க.
சிம்புவை நம்ம பாராட்டணும்.
Okay sir. இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இளம் இயக்குனர்கள் ஜெயிக்கிற அளவுக்கு கொஞ்சம் மூத்த இயக்குனர்கள் ஜெயிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இந்தியன் டூவாக இருக்கட்டும், இல்லை மணி மணிரத்னம் அவர்களோட பொன்னியின் செல்வன் இரண்டாக இருக்கட்டும், ரெண்டுமே ஓரளவுக்கு தோல்வி தான். ஸோ இந்த இடத்துல மணிரத்னம் அவர்கள் மேலே போயிடுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா thug life மூலமா?
இல்லை, மணிரத்னம் எப்போவுமே அவரை புதுப்பிச்சுட்டே இருக்கார். நீங்கள் அவர் ஏஜுக்கு ஒரு லிவிங் டுகெதர் கதையை எடுக்க முடியுமா? இல்லை, தமிழில் ஃபஸ்ட்டு அவர் தான் எடுத்தார். அதே மாதிரி வந்து ஒரு பெண் தாலியை மறைச்சிக்கிட்டு வீட்டில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம கற்பனைக்கும் எட்டாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் அவர் அப்படி ஒரு கதையை எடுக்கிறார். அது கலாச்சார சீரழிவு அது இதுன்னு பல பேர் குறை சொன்னால் கூட அந்த ஸ்க்ரீன் பிளே ஸ்டைலு, ஒரு கதையை அவர் ஆரம்பித்து எப்படி ட்ராவல் பண்ணி எங்கே கொண்டு வந்து முடிக்கிறாருங்கிற அந்த அழகு, இது எல்லாமே மணிரத்னத்துக்குன்னே உரிய ஒரு ஸ்டைல். அவர் ஃபேட் அவுட் ஆகவே இல்லை. இப்போவும் வந்து அவர் மார்க்கெட்டில் கம்பீரமாக இருக்கார். இந்த ஏஜுக்கு அவர் நிற்கிறதுங்கிறது உள்ளபடியாக அது பெரிய மிராக்கிள் தான். அது
ஓகே சார். த்ரிஷா அவர்கள் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக அவங்க வந்து ஃபீல்டில் இருந்தாலும் இடையில சம்டைம்ஸ் அவங்க வெளியில் போயிட்டாங்க. ஸ்டாண்டலோன் ஃபிலிம் எடுத்தாலுமே அவங்களால அந்த அளவுக்கு சஸ்டெயின் பண்ண முடியல. ஆனால் இப்போ பார்த்தா விஜய், அடுத்து அஜித், இப்போ கமல் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து மிகப்பெரிய நடிகர்கள் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது திசா த்ரிஷாவோட எராவா மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதுவும் இப்போ மணிரத்னம் மாதிரி அவங்களும் பெரிய ஆச்சரியம் தான். ஏன்னா இத்தனை வருஷம் வந்து அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அவங்க அவங்களுக்கு பொன்னியின் செல்வன் தான் அவங்கள மறுபடியும் மீட்டெடுத்து கொண்டு வந்தது. அதில் வந்து அவங்க பண்ண அந்த கேரக்டரு, அந்த கேரக்டரில் அவங்க இருந்த அந்த அழகு, அந்த கம்பீரம், அது எல்லாமே திரும்ப அப்படியே வந்து த்ரிஷா மேலே ஒரு பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ இன்றைக்கி வரைக்கும் அதை கரெக்டாக அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறாங்க. இப்போ அவங்க நினச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி போட்டு யார் கூட வேணாலும் நடிச்சுட்டு எவ்வளோ வேகமாக வந்தாங்களோ அவ்வளோ வேகத்துக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருக்க முடியும். ஆனால் ரொம்ப கரெக்டாக இன்னார் படத்தில் நடிக்கணும், இவரோட தான் ஜோடியாக நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணி போகிறாங்க. அதனால் அவங்க இன்னும் கூட சில வருடங்களுக்கு இதே இடத்துல இருக்க முடியும்.
Okay sir. கர்நாடகாவில் தக் லைஃபுக்கு எதிர் கருத்து வந்ததுனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் ஜனநாயகன் படத்தை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து கட்டாயமாக இந்த மாதிரி விவாதங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா எப்படி வந்து அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அரசியலுக்காக அவங்க வந்து எந்த வேஷம் வேணாலும் போடுவாங்க. ஆனால் ஒரு திரைப்பட வர்த்தக சபைங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். இப்போ அங்கே இருக்கிற திரைப்பட வர்த்தக சபை இதை யோசிச்சிருக்கணும். நம்ம ஊர் ப்ரொடியூசர் போய் அங்கே ஒரு முந்நூறு நானூறு கோடியில் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, நாம் இங்கே ஒரு வேலை செஞ்சோம்னா அங்கே வந்து அவருக்கு பிரச்சனை வருங்கிறத அந்த கர்நாடக வர்த்தக சபையில் தலைவராக இருக்கிறவர் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்கணும். அவர் புரிஞ்சிக்காமல் சொன்ன கருத்தின் விளைவு தான் இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வருது. நாளைக்கு இது விஜய் படம்னு பார்ப்பாங்களா, கன்னட ப்ரொடியூசர் படம்னு பார்ப்பாங்களா? இல்லையா? அந்த தர்ம சங்கடம் இங்கே இருக்கும் இல்லையா? இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கட்டாயமாக வரணும்னு சண்டைக்கு நிற்பாங்க. தமிழ் உணர்வாளர்கள் அன்னைக்கு கமலுக்கு நீங்கள் வந்து தடை விதிச்சிங்கல்ல, நாங்கள் ஏன் இந்த படத்தை விடணும்னு ஒரு கேள்வி எழுப்புனா பதில் யார்கிட்ட இருக்குது?
அப்போ அந்த அமைப்புகள் வந்து எடுத்தம் கவுத்தம்னு ஒரு முடிவை எப்பவுமே எடுக்கக்கூடாது. அதுக்கு பெரிய உதாரணம் தான் இந்த ஜனநாயகன் குறித்து வருகிற பிரச்சனை. இதை வந்து எப்படி சால்வ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. நம்ம ஹீரோ நடித்த படத்துக்கே இப்படி ஒரு பிரச்சனை வரும்பொழுது கேஜிஎஃப் இருக்குது, காந்தாரா டூ இருக்குது, இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே சார், என்னுடைய கடைசி கேள்வி. இந்த thug life அந்த பாடல்ல பிரச்சனையானதுல சின்மயி விசஸ் தீன்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷனை கொண்டு வந்தாங்க. சின்மயி அதுக்கு ரொம்ப விளக்கமா அருமையா விளக்கமே கொடுத்தாங்க. இருந்தாலும் இந்த கம்பேரிசன் தேவையா? நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இதை கம்பேர் பண்ணுறது மக்கள் தானே. மக்களை வந்து நீங்கள் அவங்க வாயை அடைக்கவே முடியாது. அவன் என்ன நினைக்கிறானோ அதை பேசுவான். அப்போ இந்த ரெண்டு பாடல்களையும் அவன் கேட்டுட்டு அவன் ஒரு கருத்துக்கு வரான். அந்த கருத்தை வெளியில் வந்து அவன் சொல்கிறான். அதுக்கு எல்லா உரிமையும் அவனுக்கு உண்டு. ஸோ அதனால் வந்து அது செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவங்க பேசுனது ரொம்ப பக்குவமான ஒரு பேச்சு. அந்த அந்த பெண்ணுக்கு வந்து எந்த விதத்திலும் ஒரு மனசோர்வு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க பேசியிருக்காங்க. நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளாக வருவ, உன் வயதில் நான் அப்படி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து அவங்க சின்மையும் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்காங்க. அவங்களும் புரிஞ்சுப்பாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.